அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைக்க தெரிந்த மனமே, அத்தியாயம் 14. மைதிலியுடன் தனியாக பேசிவிட்டு வந்தவன் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் வெளியேறிவிட நாராயணனுக்கும் ஜெயலட்சுமிக்கும் மிகுந்த சங்கடமாய் போய்விட்டது. பெண் பார்த்துவிட்டு வந்து 2 நாட்களாகியும் அந்த கோபம் இருந்ததால் ஜெயலட்சுமி ராகவனிடம் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. சிடுசிடுவென்று தன்னிடம் எதையாவது பேசும் போதெல்லாம் சிரித்தபடி பதில் பேசி சரிகட்டி பழகிய தாயின் உள்ளம் இந்த முறை ராகவனின் செய்கையில் குளிர மறுத்தது. அவனாக வந்து வலிய பேசினாலும் கூட சிறு தலையசைப்புடன் பேச்சுவார்த்தையை அவர் முடித்து கொள்ள, ஒரு நிலைக்கு மேல் பொறுக்க முடியாத ராகவன் அடுப்படியில் வேலை பார்த்து கொண்டிருந்தவரிடம், உங்க கூட கொஞ்சம் பேசணுமா என்று வற்புறுத்தி தன் அறைக்கு அழைத்து வந்தான். ஏமா இருக்கிற கஷ்டம் பத்தாதுன்னு நீங்களும் பேசாமல் இருந்து என் உயிரை வாங்குறீங்க? ராகவன் ஆதங்கத்துடன் வினவ அவனது குரலில் இருந்த வேதனை தாயின் உள்ளத்தை பாகாய் உருக்கியது. என்னப்பா நீ பேசினாலும் உயிரை வாங்குறதா சொல்ற, பேசாமல் இருந்தாலும் உயிரை வாங்குறதா சொல்ற, நான் என்னதான் செய்யட்டும்? மகனிடமே நியாயம் கேட்டார். முன்பு போல் உற்சாகமாக மகனிடம் உரையாடவில்லை என்றாலும் கடந்த 2 நாட்கள் போல் உம்மென்றும் ஜெயலட்சுமி இல்லாமல் இருப்பதே ராகவனுக்கு ஆறுதலாயிருந்தது. நானே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மண்டையை பிச்சுட்டு இருக்கேன், இதில் நான் எங்கிருந்து உங்களுக்கு சொல்றது என்று பதில் கேள்வி கேட்டுவிட்டு பெரும் மூச்செறிந்தான் ராகவன். ஏன் இதுவரை செய்ததெல்லாம் பத்தாதா என்று குறைவிட்டு கொண்டார் ஜெயலட்சுமி. என்னை தானே குறை சொல்லுவீங்க நீங்க, வேற என்ன தெரியும்? தப்பு செய்யறதெல்லாம் அவ, எனக்கு வேற எதுவும் தெரியவே வேண்டாம் ராகவா. ஆனால் எந்த பிரச்சனையா இருந்தாலும் விட்டு கொடுக்கறதில் தப்பு எதுவும் இல்லைன்னு மட்டும் எனக்கு தெரியும்பா. ஏதோ இடையிட்ட மகனிடம், நீ எதுவும் பேச வேண்டாம், 2 நிமிடம் நான் சொல்றதை கேளு என்று சொல்லிவிட்டு தொடர்ந்தார். இப்போ பூதாகரமா இருக்கிற பிரச்சனை இன்னமும் சில வருடத்துக்கு பிறகு யோசித்தால் உப்பு சப்பு பெறாத விஷயம் மாதிரி இருக்கும்பா. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி காலம் கடந்து பிறக்கிற ஞானோதயத்தால் யாருக்கும் எந்த புண்ணியமும் இல்லை. தாயின் தெளிவான குரலும் அனுபவம் மிகுந்த அவரது பேச்சும் காயம்பட்ட அவனின் மனதிற்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. புத்தர் இறப்பே இல்லாத வீட்டை தேடி ஒரு பிடி அரிசி வாங்கிட்டு வர சொன்ன மாதிரி ஒரு தப்பு கூட செய்யாத பெண்ணை தேடி கல்யாணம் செய்துக்க போறியா? ராகவனின் மனதின் கொதிப்பு அவரது பேச்சில் சிறிது மட்டுப்பட்டது. இல்லாட்டி மைதிலி செய்த தப்பிற்கு அவளா வந்து மன்னிப்பு கேட்கலேன்னு ஈகோவா ராகவா? அவ மன்னிப்பு கேட்கலேனா என்னடா, நீ அந்த தப்பையே மறந்துட வேண்டியதுதானே.
மன்னிக்கிறது மனுஷ குணம், கசப்பை அடியோட மறக்கிறது தெய்வ குணம். உனக்கு ரெண்டு குணத்தில் எதுவானாலும் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. ஆனால் அந்த பிடிவாத குணத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு உன்னையும் உன்னை சேர்ந்தவங்களையும் கஷ்டப்படுத்தாதே ராகவா. சரிம்மா. ராகவன் யோசனையுடன் தலையசைக்க, ஜெயலட்சுமி, நான் சொல்றதை சொல்லிட்டேன், சீக்கிரமே நல்ல முடிவை நீதான் சொல்லணும் என்று தன் வேலைகளை கவனிக்க சென்றார். பெண் பார்க்கும் படலத்திற்கு பிறகு மைதிலியால் வளர்மதி உட்பட்ட யாரிடமும் முகம் கொடுத்து பேச முடியாமல் போக, அலுவலக வேலை என்று காரணம் சொல்லிக்கொண்டு அலுவலக நேரம் தவிர தன் அறையிலேயே 2 நாளாக முழுக்க அடைந்து கொண்டாள். கோபம் இந்த 2 நாட்களில் சற்றே மட்டுப்பட, அவனிடம் அவ்வளவு கடுமையாக பேசியிருக்க வேண்டாமோ என்று யோசித்தவள் காலையில் முதல் வேலையாக ராகவனை பார்த்து பேச வேண்டும் என்று விரும்பினாள். ஆனால் பொது மேலாளர் உடல்நலக் குறைவால் விடுப்பு எடுத்ததில் வேலை பளு அதிகரித்திருக்க ராகவனுடனான அவளது சந்திப்பை அன்று மாலை வரை ஒத்திவைக்க நேர்ந்தது. முக்கியமான அலுவலக சந்திப்பு எதுவும் அன்று இல்லை என அவளது காரியதரசி தெரிவிக்க, மைதிலி, thanks Kavitha, நம்ம பேங்க் பியூன் எங்கேன்னு தெரியுமா? மாணிக்கத்தை பார்த்தால் உடனே வந்து என்னை பார்க்க சொல்லுங்க என பணித்தாள். கவிதா, உங்களுக்கு தெரியாதா மேடம்? மாணிக்கம் இப்போ 2 வாரமா வர்றதே இல்லையே, மனைவிக்கு பிரசவம்னு 1 மாசம் லீவு வாங்கி இருந்தாரே என தகவல் தந்தாள். மைதிலிக்கு இந்த விஷயம் அதிர்ச்சியாக இருந்தாலும் முகத்தில் எந்தவித உணர்ச்சியையும் வெளிக்காட்டாமல், என்னது 1 மாசம் லீவா? சரி, அவருடைய போன் நம்பர் இருந்தால் வாங்கி கொடுங்க. சரி மேடம். ஒப்புதல் தந்த கவிதா, இன்றைக்கு மதியம் நம்ம ஜிஎம் வந்துடுறதா உங்களிடம் சொல்ல சொன்னார். அவருக்கு அடுத்த வாரம் ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி ஏற்பாடு பண்ணணும் இல்லையா மேடம் என நினைவூட்டினாள் கவிதா. ஆ, அதை பற்றி மறந்தே போயிட்டேன் பாரு கவிதா. வழக்கம் போல எல்லார்கிட்டையும் பணம் வாங்கி நல்லதா ஒரு கிஃப்ட் வாங்கிடுங்க, இதோ என்னோட பங்கு என்று சொல்லிவிட்டு தன் கைப்பையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தாள். சாஃப்ட்வேர் புரோகிராம் மாற்றம் செய்திருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று சிறிது நேரம் குழம்பினாள் மைதிலி. பிறகு அந்த கம்பெனிக்கு போன் செய்து புரோகிராம் மெயின்டெனன்ஸ் தொடர்பான பிரச்சனை பற்றி பேச 2 பேரை உடனே அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டாள். வந்திருந்தவர்களிடம் புரோகிராம் பற்றிய தன்னுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொண்டவள், நீங்க சொல்றபடி பார்த்தால் இந்த புரோகிராமில் மாற்றம் செய்தால் தவிர தப்பு நடக்க வாய்ப்பே இல்லைன்னு தானே சொல்ல வரீங்க. இந்த புரோகிராமே தப்பா இருந்தால் என்று கடைசி கேள்வியை முன்வைத்தாள் மைதிலி.
நோ சான்ஸ் மேடம், இதற்கான மெயின்டெனன்ஸ் மட்டுமில்லை, ப்ரோக்ராம் டெவலப் பண்ணதே எங்க கம்பெனி என்பதால் தான் இத்தனை நம்பிக்கையோட சொல்றேன். வந்திருந்த இருவரும் உறுதியுடன் கூற, எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான்னு தான் பார்த்துட்டு இருக்கேனே தவிர குற்றம் சொல்லலை என்று சொல்லிவிட்டு பிரச்சனையை விளக்கினாள். மற்ற இருவரும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்க மைதிலி, சோ உங்க புரோகிராமில் ஏதாவது மாற்றம் செய்திருக்கலாமா? அப்படி செய்திருந்தால் யார் காரணம்? இந்த விவரம் சொல்ல முடியுமா என்று கோரிக்கை வைத்தாள். இப்பவும் நம்ப முடியல. நம்ப முடியலனாலும் நடக்குதுன்னு சொல்றீங்களே. இந்த விஷயம் ரொம்பவே முக்கியங்கிறதால் இதை சீக்கிரமாகவே சரி பார்த்துடுறோம். கீப் this confidential என்று சந்திப்பை முடித்து கொண்டாள் மைதிலி. மதியம் பொதுமேலாளர் மோகனசுந்தரத்தை சந்தித்த Mythili, how are you feeling now sir என்று உடல்நலக் குறைவு என்று விடுப்பு எடுத்தவரை நலம் விசாரித்தாள். I am alright Mythili, retire ஆகிற வயசு இல்லையா, அதான் ரத்த அழுத்தமும் இலவசமா உடம்பில் சேர்ந்துக்குது. சின்னதாக முறுவல் பூத்தபடி தன் கண்ணாடியை சரி செய்து கொண்டார். இவர் இருக்கும் உடல்நிலையில் வங்கியில் நடக்கும் திருட்டு பற்றி சொல்லலாமா வேண்டாமா என்று மனதிற்குள் ஒற்றையா இரட்டையா பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அதை பற்றி தெரிந்த பிறகு அதை மறைப்பதும் குற்றம்தானே. மேல் அதிகாரியிடம் சொல்லிதானே ஆக வேண்டும். நானே உங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், சொல்லுங்க என்ன விஷயம் என்று மைதிலியிடம் கேட்டார். ஒருவேளை இவரும் நான் பேச வந்த விஷயத்தை பற்றி தான் ஆலோசிக்க வந்திருப்பாரோ? அதற்காக கூட இரத்த அழுத்தம் வந்திருக்கலாம். அவளது மனதில் ஓடிய எண்ண ஓட்டம். என்னம்மா ஏதோ சொல்ல வந்துட்டு எதுவுமே பேசாமல் இருக்கீங்க? வியப்புடன் வினவினார். இல்லை சார், நீங்க சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். நம்ம பேங்க் சவுத் ரீஜனல் மீட்டிங் ஹைதராபாத்தில் இன்னமும் 2 நாளில் நடக்க இருக்கு. இப்போ இருக்கிற ஹெல்த் கண்டிஷனுக்கு என்னால் பயணம் செய்ய முடியாது. நீங்க போயிட்டு வர முடியுமா? இருக்கும் பிரச்சனையில் இவள் சென்னையிலிருந்து நகர்வது முடியாதே. தவிப்புடன், இல்லை சார், என்னாலையும் இப்போ பர்சனல் விஷயங்கள் காரணமா ஹைதராபாத் வரைக்கும் போக முடியாது. இன்னமும் 2 நாளில் அலையன்ஸ் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கலாம். வாய்க்கு வந்த காரணத்தை சொன்னாள். அடிமனதில் ராகவனை அன்றே நேரில் சென்று சந்தித்து ஆதியிலிருந்து அந்தம் வரை நடந்த குளறுபடிக்கு எல்லாம் சேர்த்து வைத்து மன்னிப்பு கோர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதற்கு இந்த ஒரு வார ஹைதராபாத் பயணம் ஒத்து வராது என்பதால் தவிர்க்க முடியாத காரணத்தை சொன்னாள். ஓ, கங்க்ராட்ஸ்மா, காட் பிளஸ் you என்று வாழ்த்திய மோகனசுந்தரம், நான் எக்மோர் பிரான்ச்சில் பேசி வேற யாரையாவது அனுப்ப முடியுமான்னு கேட்டு பார்க்கிறேன், மாற்று வழி இருப்பதாக கோடிட்டு காட்டினார்.
உயர் அதிகாரி என்ற முறையில், சார், இன்னொரு முக்கியமான விஷயம் என்று தொடங்கி முழு மூச்சுடன் விஷயத்தை பகிர்ந்தாள். மைதிலி சொன்ன விஷயத்தால் ஏற்பட்ட அதிர்ச்சி அவரது முகத்தை வெளிர செய்து வியர்த்து வழிய வைத்தது. தன் கைக்குட்டையால் ஒற்றி எடுத்தபடியே, நிஜமாவா சொல்றீங்க? நம்ப முடியாமல் வினவினார். மோகனசுந்தரத்திடம் விளைந்த மாற்றத்தை பார்த்து அதிர்ந்தவள், அடடா, இரத்த அழுத்தம் எதுவும் பிரச்சனையாகி விட்டதோ என்று கவலை கொண்டாள். அதற்கேற்றாற்போல் அவரும் தன் பையிலிருந்து ஒரு மாத்திரையை எடுத்து விழுங்கினார். மைதிலி பதற்றத்துடன், சார், டென்ஷன் ஆகாதீங்க ப்ளீஸ், சீக்கிரமே கல்பிரிட் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் என்று தைரியம் சொன்னாள். என்னம்மா, இன்னும் இருக்கிற ஒரு வாரம் சர்வீஸில் இது பெரிய தலைவலியா இருக்கும் போல, யாரை சந்தேகப்பட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க என்று ஆதங்கப்பட்டார். இல்லை சார், நம்ம யாரையும் சந்தேகத்தின் பேரில் குற்றம் சுமத்த போறதில்லை. வலுவான ஆதாரங்களோட தான் குற்றவாளியை கண்டுபிடிக்கணும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்வாங்க. ஆனால் இங்கே பல நாள் திருட்டு இப்போதான் அகப்படுது. கூடிய சீக்கிரமே திருடனையும் கண்டுபிடிச்சிடலாம் என்று ஆழ்ந்த குரலில் உறுதியாக சொன்னாள். ஆனால் அந்த பேச்சிலும் துணிவு வராதவராக, அப்படி என்னம்மா ஆதாரம் கிடைக்க போகுது? செய்திருக்கிற வேலையை பார்த்தால் கில்லாடியா இருப்பான் போல இருக்கு, அவநம்பிக்கையுடன் பேச்சை இழுத்தார். இல்லை சார், நம்பிக்கை வைங்க, ஊக்கமளித்த மைதிலி தான் இதுவரை சேகரித்து வைத்த விவரங்கள் அனைத்தையும் அவருடன் பகிர்ந்தாள். கோப்பில் தொடங்கி பதிவு செய்யப்பட்ட வீடியோ, பியூன் நீண்ட விடுப்பு எடுத்திருப்பது, சாப்ட்வேர் பற்றிய மீட்டிங்கில் நடந்த பேச்சுவார்த்தை என்று ஒன்றுவிடாமல் கேட்டவருக்கு வானமும் பூமியும் தலைகீழாய் இருப்பது போல் பிரமை தட்டியது. தலையை பிடித்து கொண்ட மோகனசுந்தரம், போதும் மைதிலி, இத்தனையும் கேட்டு தலை சுத்துது, இதை யார்கிட்டையாவது டிஸ்கஸ் செய்தீங்களா என்றார். ஏற்கனவே ஃபைல் காணாமல் போன விஷயத்தில் நீங்க அப்செட் ஆனதால் இப்போ அந்த மாதிரி பண்ணலை. அதோட இந்த விஷயத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு ரகசியமா செய்யறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நல்லது. திருடன் சுதாரிச்சிட்டால் கஷ்டம் பாருங்க, அதான். ஓ என்றவருக்கு மைதிலி, சாரி சார், நீங்க இந்த விஷயத்தில் ரொம்ப ஷாக் ஆகிட்டீங்க போல, don't worry sir, சீக்கிரமே சால்வ் பண்ணிடலாம் என தோழமையுடன் தெம்பு தந்தாள். மோகன சுந்தரத்திற்கு தெம்பு கிடைத்ததோ இல்லையோ, மைதிலிக்கு அவரிடம் பேசிவிட்டு வந்ததிலிருந்து பெருமளவு மனபாரம் குறைந்தது. ஒரு பிரச்சனையை தள்ளியிருந்து பார்க்கும்போது பூதாகரமாய் தோன்றுவது, அதையே அக்குவேறு ஆணி வேறாய் ஆராய்ந்து பார்க்கும்போது தீர்வு காண்பது எளிது என்ற நம்பிக்கை பிறக்கிறது. வங்கியில் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்க முனைப்பாய் இறங்கி உடனே தீர்வு காண துடிப்பவளுக்கு தன் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் விரிசலை மட்டும் உடனே சரி செய்யாமல் ஆறப்போடுவது ஏனென்று தெரியவில்லை.
ஆறின கஞ்சி பழங்கஞ்சி என்பது மாதிரி முதல் சந்திப்பிலேயே ராகவனுடனான பிணக்கத்திற்கு பிள்ளையார் சுழி போட்டது சாட்சாத் இவளேதான் என்பது புது சிக்கலில் மறந்துவிட்டது போல. பெண் பார்க்க வந்தபோது எல்லா குற்றத்தையும் அவன் மேல் போட்டுவிட்டு தப்பித்துக் கொள்ள நினைக்கிறாளா? ராகவனின் சந்திப்பிற்கு பிறகு தன்னையும் தன்னை அப்படி கடுமையாக பேச வைத்த சூழ்நிலையையும் எண்ணி நொந்து கொண்டாள் மைதிலி. அவள் அப்படி பேசியதை ஒரே மாதிரிதான் புரிந்து கொள்ள முடியுமா? இல்லை எப்படி பார்த்தாலுமே அதை யாராலுமே சரியாக புரிந்து கொள்ள முடியாதோ? அப்படி என்ன கோபம் அவளுக்கு? அந்த கோபத்திலும் ராகவன் அமைதியாகத்தானே இருந்தான். பேச்சை ஆரம்பித்தது அவள். பேச ஆரம்பித்த பொழுதும் ஏன் அவள் சூழ்நிலையை அவனுக்கு விளக்கி சொல்ல முற்படவில்லை? அப்புறம் அவன் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருத்தப்படுவதில் என்ன பயன்? அப்படி முகத்தில் அறைந்தது போல் பேசினால் ராகவன் அதை ஏற்று வெளிநடப்பு செய்யாமல் வேறு என்ன செய்வான்? அவளது மனசாட்சி மேலும் குறுகுறுக்க ராகவனை நேரில் பார்த்து பேசி, இல்லை பேச்செல்லாம் மன்னிப்பு கேட்டதற்கு பிறகுதான், மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் என்று செல்லமாக தன்னைத்தானே அதட்டிக்கொண்டு அவனை தொடர்பு கொள்ள முயன்றாள். முதல் மணியிலேயே அழைப்பு எடுக்கப்பட்டுவிட சுற்றி வளைக்காமல் மைதிலி, ராகவன் உங்களை நேரில் மீட் பண்ணணும், இன்றைக்கு உங்களுக்கு டைம் இருக்குமா என்றாள் தயக்கத்துடன். மறுமுனையில் அவன் கேட்டதற்கு பதிலாய், எதுக்கா? கண்ணாமூச்சி விளையாடத்தான், நான் ஒளிஞ்சுக்கிறேன், நீங்க தான் போலீஸ் ஆச்சே, கண்டுபிடிங்க என்று கேலி பேசிவிட்டு நகைத்தாள். மைதிலிக்கே தன் பேச்சை எண்ணி ஒரே ஆச்சரியம்தான். பின்னே ஒத்து வராது என்று வாதம் செய்தவள் இப்பொழுது அவனை அழைத்து கேலி பேசினால் ஆச்சரியம் தோன்றாமல் இருந்தால்தானே ஆச்சரியம். சரி சரி, இதுக்கே டென்ஷன் ஆனால் எப்படி என்று கேட்டுவிட்டு, இந்த நாள் உங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாளா அமைய போகுது, அதுக்காகத்தான் நம்ம மீட் பண்ணணும் சார் என்றாள். ஓகே ராகவ், நான் ஆபீஸுக்கு வந்து உங்களை டியூட்டி டைமில் தொந்தரவு பண்ணல, நீங்களே எங்க மீட் பண்ணலாம்னு சொல்லுங்க. அவனிடமே சந்திக்கும் இடத்தை தேர்ந்தெடுக்க சொன்னாள். கடிகாரத்தில் நேரம் பார்த்தவள், நான் இன்றைக்கு 1 மணி நேரம் பெர்மிஷன் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவேன், சோ 6 மணி சரியாதான் இருக்கும் ராகவ் என்று தொடர்பை துண்டித்தாள். ராகவனும் மைதிலியும் 6 மணிக்கு மைதிலியின் வீட்டில் சந்தித்து மனம் விட்டு பேச முடிவெடுத்தனர். ஆனால் மனிதன் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதற்கேற்ப மைதிலி வங்கியிலிருந்து கிளம்பி வீட்டிற்கு செல்லும் வழியில் கடத்தப்பட்டாள்.
செங்கல்பட்டு செல்லும் வழியில் சற்றே உள்ளே தள்ளியிருந்த தன் பண்ணை வீட்டில் தொலைக்காட்சி ஓடிக்கொண்டிருக்க அதில் கவனம் செலுத்த முடியாமல் அன்று மாலையிலிருந்து நடந்ததை அசை போட்டுக் கொண்டிருந்தார் மோகனசுந்தரம். சற்று தள்ளி ஒரு சோஃபாவில் கை கால்களில் கட்டுகளுடன் மைதிலி மயக்கத்தில் இருக்க அவளிடம் லேசான அசைவு தெரிந்ததும், முருகேசா, அந்த மயக்க மருந்தை அவள் மூக்கில் வச்சு அழுத்து என்று ஆணையிட்டார் தனது காரோட்டியிடம். மைதிலியை பார்க்க பார்க்க அன்று காலையில் அவருக்கு இருந்த இரத்த அழுத்தம் இப்பொழுதும் திரும்ப அதே போன்று திரும்பியது. என்னென்ன வேலையெல்லாம் செய்திருக்காள் இந்த மைதிலி! என்னிடமே வேலையை பழகிக்கொண்டு எனக்கே குழி பறிக்கிறாளா? அந்த ஃபைலை காணோம் என்று அவள் போலீசிடம் தெரிவித்த போதே சுதாரித்திருக்க வேண்டுமோ? என்னுடைய இத்தனை வருஷ உழைப்பையும் வீணாக்க பார்த்தாளே. 10 வருடத்திற்கு முன்பு ஆரம்பித்த பழக்கம். தூரத்து சொந்தம் என்று ஒருவன் அறிமுகமானான். கணினி துறையில் நல்ல அறிவாளி. ஆனால் குறுக்கு வழியில் சுலபமாக பணம் சம்பாதிப்பதில் ஈடுபாடு உடையவன். மென்பொருளை வைத்துக்கொண்டு உலகில் என்னென்னவெல்லாம் செய்யலாம் செய்கிறார்கள் என்று அவன் சொல்ல சொல்ல பேராசை எனும் பேய் இருவரையும் பிடித்து கொண்டது. பேராசை பெருநஷ்டம் என்று ஏனோ அப்பொழுது இருவருக்குமே நினைவில் வரவில்லை. அவனுடைய மூலதனமாக அறிவையும் நேரத்தையும் போட மோகனசுந்தரத்தின் மூலதனமாக ஒரு மென்பொருள் நிறுவனத்தை அவனுடைய பெயரில் ஆரம்பித்தனர் இருவரும். இந்த கூட்டணி பற்றி யாரிடமும் மறந்தும் கூட மூச்சு விட்டதில்லை. அப்பொழுதே மோகனசுந்தரம் வங்கியில் நல்ல பதவி வகித்து வந்தார். அவர் வேலை பார்த்த வங்கிக்கு அவர்களின் மென்பொருள் நிறுவனத்தையே உபயோகித்து மற்றவரின் ஒரு சிறு துளி பெரு வெள்ளமென பணத்தை கொள்ளையடிக்க ஆரம்பித்தனர். இந்த காரணத்திற்காகவே ஒவ்வொரு முறையும் வங்கியின் மென்பொருள் பாதுகாப்பு பற்றிய ஏலம் வரும்போதெல்லாம் மற்றவர்களை விட குறைந்த மதிப்புள்ள கொட்டேஷனை தயாரித்து வருவதும் வாடிக்கையாயிருந்தது. இந்த முறை மைதிலியின் கணினியில் ஏலம் தொடர்பான விவரங்களை எடுக்க சென்றால் மோகனசுந்தரத்தின் போதாத வேளை அது ஏற்கனவே கிராஸ் ஆகி இருந்தது. சரி, அந்த கோப்பிலிருந்து விவரங்களை குறித்து கொள்ள எண்ணி அதற்கான முயற்சியில் இறங்கினார். அதுவும் இந்த மைதிலியால் பாழானது. மைதிலி ஏன் இத்தனை புத்திசாலியாக இருந்து தொலைக்கிறாள்? முன்பிருந்த துணை பொது மேலாளர் என்றால் அவருடைய ஆமை வேக செயல்பாடுகளால் இவருடைய திருட்டிற்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. குடும்பம், மனைவி என்று வேறு எந்த பிக்கல் பிடுங்கல் இல்லாதிருந்த மோகனசுந்தரம் தன்னுடைய பணி ஓய்விற்கு பிறகு வெளிநாட்டிற்கு பறந்து விடலாம் என்ற திட்டத்தில் இருந்தார். இப்பொழுதே யாரும் ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை. இனி தன்னுடைய ஓய்விற்கு பிறகுதான் கண்டுபிடிக்கப் போகிறார்களா என்ற எண்ணம். அப்படியே கண்டுபிடித்தாலுமே அவர் வெளிநாட்டில் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பார்.
ஒருவனாலும் ஒன்றும் செய்ய இயலாது. இந்த அளவு திண்ணக்கத்துடன் இருக்கும் பொழுதுதான் இந்த மைதிலி வந்து எல்லாவற்றையும் தலைகீழாக்கிவிட்டாள். பெரும் பயத்துடனும் குழப்பத்தோடும் இருக்கும் பொழுது அவரின் சொந்தக்காரனின் ஆலோசனைப்படி மைதிலியின் வண்டியை பஞ்சராக்கி அவள் மாலை கிளம்பும் நேரத்திலேயே மோகனசுந்தரமும் கிளம்பி அவளை வீட்டில் இறக்கி விடுவதாக சொல்லி தன்னுடைய காரிலேயே அவளை ஏற்றி நடுவில் ஒரு ஹோட்டலில் உணவருந்த அழைத்து அங்கே முதலிலேயே வந்திருந்த தன்னுடைய பார்ட்னரின் துணையுடன் மைதிலியை பண்ணை வீட்டிற்கு கடத்தி வந்து, அப்பா தன்னை எத்தனை வேலை செய்ய வைத்திருக்கிறாள் இவள், ஏதோ அவன் சொன்னான் என்று கடத்தி வந்தாகிவிட்டது. ஆனால் இவளை இப்பொழுது என்ன செய்வது? அவன் சொல்வது போன்று எங்கேயாவது அனுப்புவதா? பணத்திலேயே புழங்குபவருக்கு தனக்கு உரிமையில்லாத பணத்தை கொள்ளையடிப்பது தவறாக தெரியவில்லை. ஆனால் வேறு ஏதாவது என்றால் தன் மீது இதுவரை சந்தேகம் வர சாத்தியமில்லை. நாளை வங்கிக்கு எப்பொழுதும் போல் சென்று எல்லோர் மாதிரியும், ஓ மைதிலி எங்கே, வீட்டிற்கு போகவில்லையா என்று முகத்தை குழப்பமாக வைத்துக் கொண்டால் போதுமென்று கற்பனையில் ஆழ்ந்தவருக்கு தெரியவில்லை வல்லவனுக்கு வல்லவனும் உலகத்தில் உண்டு என்று. மைதிலி யாரிடமும் சொல்லவில்லை என்ற மிதப்பில் இருந்தவர் இதை பற்றி யாருக்கும் தெரியாது என்று தைரியத்தில் இருந்து விட்டார். அவளுக்கு வரப்போகிற கணவன் சைபர் கிரைம் டிவிஷனில் IPS officer என்று கனவிலும் கூட நினைக்கவில்லை. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.